வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஜோயல் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நம்மகிட்ட இந்த badadost i three Plus வண்டி நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குது. இந்த வண்டி நீங்கள் எங்கே பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு மேல்புறம் ஜோயல் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் பார்க்கலாம். வாங்க, இந்த வண்டியோட விவரங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு badadost i three Plus model வண்டி. இது ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸு இன்னும் ஆறு மாதம் கரண்டாக இருக்குது இந்த வண்டிக்கு. இந்த வண்டி பேரில் கடன் எதுவுமே இல்லை. ஃபினான்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியாச்சு. சரண்டர் பண்ணி வச்சுருக்குறோம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் ஈஸியாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லோன் வசதி தேவைப்பட்டாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நாலு டயருமே உங்களுக்கு ஃபுல் டயர் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு செலவுமே இல்லை. நீங்கள் அப்படியே எடுத்து ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டியோட கேபின், லோடு பாடி, சேசஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். எந்த இடத்துலையுமே ஒரு ரீஒர்க் நடந்திருக்காது. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பத்தாயிரரூபா கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, இதுலேருந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் வந்து உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு சிவில் எதுவும் காட்டாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஈஸியாக கிடச்சிரும். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நீங்கள் வரும்போது இதிலேருந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியை அப்படியே நீங்கள் எடுத்து ரன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு செலவுமே இதுக்கு பண்ண வேண்டாம். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட லோடு பாடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பதே முக்கால் அடிக்கு அஞ்சே முக்கால் அடி அந்த சைஸில் உங்களுக்கு இந்த பாடி இருக்கும். இதோட லோடு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பாசிங் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது உங்களுக்கு ஆர்டிஓ பாசிங் வந்துடும். இந்த வண்டியோட சிசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சிசி, மூணு சிலிண்டர் இன்ஜின் வந்துடும். அதனால் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஹில்ஸில் ஏறுறதுக்கு எல்லாத்துக்குமே லோடோடு போகிறதுக்கு இந்த வண்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இந்த வண்டியோட கேபினுக்குள்ளே எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சீட்டு கவர் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. உள்ளே நீங்கள் கேபினில் எந்த ஒரு இதுவுமே செலவு பண்ண தேவையில்ல. அப்படியே நீங்கள் இருக்கிற மாதிரி வச்சு ரன் பண்ணலாம். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கம்மியாக தான் ஓடி இருக்குது. மொத்தமே எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நாங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டிடுவோம். நீங்கள் இன்ஜின் எல்லாமே நீங்கள் லைவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து வண்டியை நல்லா செக் பண்ணி ஓட்டி பார்த்து வண்டியோட கண்டிஷன் என்ன எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வண்டி பிடிச்சிருந்துன்னா நேரில் கிளம்பி வாங்க, வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள்.
இந்த வண்டி வேணுங்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.